Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு அமிர்தம் போல சுவையில் ஒரு அருமையான கீரை கடையல் தாங்க செய்ய போகிறோம். இந்த கீரையை வாரம் ஒரு முறை எடுத்துக்கோங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. அவ்வளவும் இந்த கீரையில் அயன் சத்து இருக்குது. முடி வளர்ச்சிக்கும் கண் பார்வைக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த கீரையை பக்குவமாக செய்யும்போது தான் நல்ல டேஸ்ட் கிடைக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப்பு அளவுக்கு துவரம் பருப்பை சேர்த்துக்கலாம். இது கூடவே 3/4 கப்பு அளவுக்கு பாசி பருப்பை சேர்த்துக்கலாங்க. நம்ம இன்னைக்கு ஒரு கட்டு கீரை செய்கிற அளவுக்கு தான் இந்த பருப்புகளை நம்ம எடுத்துருக்குறோம். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா 2-3 முறை வாஷ் பண்ணி அந்த தண்ணிகளை நல்லா இருத்துட்டு பிறகு நம்ம இது கூட ஃப்ரெஷ்ஷான தண்ணியை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு ஊற வச்சுக்கலாங்க. இந்த பருப்புகளை ஊற வச்சுட்டு பிறகு நம்ம வேக வைக்கும் போது குயிக்காக நமக்கு வேகும். அதனால தான் இந்த பருப்புகள் ஊறுற டைமில் நம்ம கீரையை க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம இன்னைக்கு ஒரு கட்டு அளவுக்கு பச்சை பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துருக்குறோம். இதில் சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரையும் இருக்குதுங்க. நம்ம இன்னைக்கு பச்சை கலரில் தான் எடுத்துருக்குறோங்க. கீரைனாலே உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதுவும் பொன்னாங்கண்ணி கீரையை சொல்லவே வேணாங்க. பொன்னான மேனிக்கு பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உடனே ரிசல்ட்டு கிடைக்கும். இதனுடைய பயன்களை சொல்லப்போனால் வீடியோ பெருசாக போயிடுங்க. ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன், லிங்க் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கீரைகளை பழுப்பு நிற கீரைகள் எதுவும் இல்லாமல் நல்லா இது போல் க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ இந்த கீரைகளை நல்லா தண்ணி ஊற்றி 2-3 முறை வாஷ் பண்ணிக்கணும். அப்போ தான் இதில் எக்ஸ்ட்ராஸ் மண் தூசி எல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம 3 முறை 4 முறை க்ளீன் பண்ணும்போது அதிலே வந்துடுங்க. அதனால தான். இப்போ நம்ம பருப்பு பார்க்கலாம். பாருங்க, ரொம்ப குழைவாகவும் இல்லாமல் ரொம்ப வெறப்பாகவும் இல்லாமல் நல்ல பூ போல் வெந்திருக்கு பாருங்க. எப்போவுமே நம்ம கீரை கடையும் போது இந்த பருப்புகள் முக்கால் பகுதி தான் வேகணுங்க. அப்போ தான் அந்த கீரைகளை சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வைத்த இந்த பொன்னாங்கண்ணி கீரைகளை இது கூட சேர்த்துக்கலாங்க. இது கூடவே சின்ன துண்டு புளியை சேர்த்துக்கலாம். ஒரு 2 சொலை சேர்த்தா போதுங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம சேர்த்துருக்கிற தண்ணி கரெக்டாக இருந்ததால் எக்ஸ்ட்ராஸ் இல்லை. நீங்கள் ஒரு கப்பு பருப்பு எடுத்தீங்கன்னா 3 கப்பு அளவு சேர்த்துக்கோங்க. இது போல் சட்டியில் வேக வைக்கும் போது 3 கப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், கீரைகள்லாம் செய்யும்போது மேக்ஸிமம் இது போல் சட்டியில் கடைங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த கீரையில் அயன் சத்து ரொம்பவே இருக்குது. நல்ல கண் பார்வைக்கும் முடி வளர்ச்சிக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே போல் இந்த கீரைகளை ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷத்துக்கு வெந்தால் போதுங்க. இந்த பொன்னாங்கண்ணி கீரை அதிக நேரம் வெந்துருச்சுன்னா லைட்டாக கசப்பு தன்மை வரும். அதனால் 2 நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சா போதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டுருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க.
இதில் தேவைப்பட்டால் தேங்காய், சீரகம், காய்ந்த மிளகாய் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் அந்த மெத்தட்லேயும் வீடியோ போட்டிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம இன்றைக்கி ரொம்ப குயிக்காக சிம்பிளாக செய்திருக்கிறோம். ஆனால் இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கீரைகளை இது போல் நம்ம எடுத்து பார்க்கும்போது லைட்டாக நமக்கு கலர் மாறி இருக்கும் பாருங்கள். இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம சட்டியில் செய்கிறதால நம்ம அடுப்புலேருந்து இறக்கி வச்சா கூட சட்டி சூட்டில் இன்னும் நல்லா வேகுங்க. இன்றைக்கி நம்ம மத்தில் தான் கடைய போகிறோம். அதனால் சூடாக இருக்கும் போதே கொஞ்சமாக கல் உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மத்தால் இதை நல்லா கடைஞ்சி விட்டுக்கணுங்க. இந்த கல் உப்பை இந்த பக்குவத்தில் சேர்த்து நம்ம கடையணும். அப்போ தான் கீரை நல்லா மசியும், நமக்கு உப்போட அளவும் தெரியும். இப்போ நான் கடைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது போல் நல்லா நம்ம கடைஞ்சிக்கணும். மத்தால சட்டியில் கடையணும்னா சூடாக இருக்கும் போதே கடைஞ்சிக்கோங்க. சப்போஸ் மிக்சியில் அரைக்கணும்னா இது சூடு ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் 2 ஓட்டம் மட்டும்தான் ஓட்டணுங்க. அப்போ தான் அந்த கீரையினுடைய டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ரொம்ப அரைச்சிட்டிங்கன்னா குழ குழப்பாக ஆகிடுங்க, டேஸ்ட்டும் மாறிடும். அதனால் மிக்சியில் அரைக்கும் போது கவனமாக அரைக்கணுங்க. 2 ஓட்டு தான் ஓட்டணும். இப்போ இந்த கீரை இன்னும் நல்ல வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கிறதுக்காக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 காய்ந்த மிளகாய் காரத்துக்காக கிள்ளி போட்டுக்கலாங்க. இப்போ இது லைட்டாக நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இது கரெக்டாக பக்குவமாக கருகி விடாமல் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு சைடிஷ் நம்ம உருளைக்கிழங்கு தான் வறுத்துருக்குறோம். ஆனால் இது கூட அப்பளம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை நம்ம டைரெக்டாக கீரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கீரையிலேருந்து ஒரு கரண்டி மட்டும் எடுத்து ஆல்ரெடி நம்ம தாளிச்சோல்ல அந்த பாத்திரத்தில் சேர்த்து ஒரு டைம் இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த கடாயில் உள்ள எண்ணெய் வேஸ்ட் ஆகாமல் இருக்குங்க. தேவைப்பட்டால் இது மாதிரி செய்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஒரு 2-3 முறை நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கணும். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு அப்படியே விட்டுடலாங்க. இதை நம்ம சாப்பிடும்போது ஓப்பன் பண்ணும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அதனால தான் நான் உடனே மூடி போட சொல்கிறேன். இப்போ நமக்கு நல்ல சூடாக சாதம் ரெடியாக இருக்குது. அது கூட இந்த கீரையை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சுங்க. ரியலி ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அமிர்தம் மாதிரி இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் வாரம் ஒரு முறையாவது இந்த Ponnanganni keerai எடுத்து சாப்பிடுங்க. அவ்வளவு நல்லதுங்க உடம்புக்கு. இது போல் இன்னும் நிறைய வீடியோக்கள் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.